கல்கி அவதாரம் கல்கி அவதாரங்கிறாங்களா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, கல்கி அவதாரங்கிறது இந்து மதத்தில் தசாவதாரம். பெருமாளுடைய பத்து அவதாரம் தான் தசாவதாரம். அதில் கடைசி அவதாரம் தான் வந்து பார்த்திங்கன்னா கல்கி அவதாரம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நாலு யுகங்கள் சொல்லப்பட்டிருக்குது இந்து மதத்தில். ஒவ்வொரு யுகத்துக்கும் ஒவ்வொரு யுகம் முடியும் போதும் ஒரு அவதாரம் வந்து அவதார புருஷன் வந்து மக்களை வந்து தப்பான விஷயத்துலேருந்து காப்பாற்றி நல்வழிப்படுத்துவார்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்படி வந்து கடைசி யுகமான கலியுகம் எப்போ ஆரம்பிச்சிச்சுன்னா, இதுக்கு முன்னாடி இருந்த யுகத்தில் மகாபாரத போர் முடிஞ்ச உடனே கலியுகம் அப்படிங்கிறத ஆரம்பிச்சிருச்சு. போன யுகத்தில் கடைசியாக எடுத்த அவதாரம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண அவதாரம், கடைசி வந்து கல்கி அவதாரம். இது எங்கே அவதரிக்குன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மூன்று கடல் ஒன்று சேரக்கூடிய இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா சாம்பலாங்கிற ஒரு நகரம் இருக்கும். அந்த சாம்பலாங்கிற நகரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெய்வ பக்தி உள்ள ஒரு அப்பாவுக்கும் அன்பான ஒரு அம்மாவுக்கும் பிறப்பாராம் அந்த கல்கி அவதாரம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருமை நிறத்தில் இருப்பாராம், அவர் ரொம்ப திடகாத்திரமாக இருப்பாராம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்குது. பொதுவாக எல்லாருமே என்னன்றாங்க, இந்த மூணு கடலை ஒன்று சேர இடம்னா என்னவாக இருக்கும்? மூணு கடலை ஒன்று சேர இடம்னா நம்ம தமிழகம், தென்னிந்தியா. ஏன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்திய பெருங்கடலை, வங்காள விரிகுடா, இப்படி வந்து மூணு கடல், அரபிக்கடல், மூணு கடலை ஒன்று சேருது. ஓகேங்களா? இந்த மாதிரி வேறு இடம் எங்கெங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்க்கும்போது, ஓகே வந்து தென்னிந்தியாவில் பிறப்பாருன்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட மக்களெல்லாம் அதிகப்படியான முறையில் நம்பப்படுது. ஓகேங்களா? இவர் என்ன பண்ணுவாருன்னு எப்போ வருவாருன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு யுகங்களும் ஒரு லட்சக்கணக்கான வருஷங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கல்கி அவதாரம் பிறக்கக்கூடிய அந்த கலியுகம் ஆரம்பிச்சே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் வருஷம் தான் ஆகுதான். ஓகேங்களா? மொத்தம் வந்து நாலு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் வருஷம்னு சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது இன்னும் எத்தனையோ ஆயிரக்கணக்கான வருஷங்கள் தாண்டி தான் கலியுகத்தில் முடியும் போது, அது முடியும் போது தான் வந்து கல்கி அவதாரம் வர போகிறாரு. அவர் வராரு அப்படிங்கிறது அடையாளம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மக்கள் ஒருத்தர் ஒருத்தரை ஏமாற்றிக்குவாங்க. இந்த நாட்டை ஆளக்கூடிய ராஜா வந்து மக்களுக்கு வந்து நிறையா வரி கொடுப்பாரு, மக்களை வந்து நிறையா திருடுவாங்க, மக்கள் வந்து ரொம்ப மனுஷனை மனுஷனை வேட்டையாடி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் வந்து இவர் வந்து நீதி நிலைநாட்டுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இவருடைய குதிரை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தரையிலையும் ஓடும் வானத்துலேயும் பறக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. வெள்ளை கலர் குதிரை வச்சிருப்பாரு அப்படின்னு இருக்குது. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குதிரை அப்படிங்கிறது தரையில் மட்டும்தான் ஓடும், வானத்தில் பறக்காது இல்லைங்களா? இவங்க எதை மென்ஷன் பண்ணியிருக்கலாம், ஒரு வேளை வந்து இன்றைக்கே கூட வந்து பார்த்திங்கன்னா வானத்தில் பறக்கிற மாதிரி கார் அப்படிங்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கூட இன்னும் வந்து அப்ரூவ்டாக இன்னும் வரல. ஒருவேளை அவர் எதிர்காலத்தில் வந்தார் அப்படின்னா அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஒரு பிறக்கிறதா சொல்லக்கூடிய இந்த சாம்பலா நகரம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரொம்பவுமே ஒரு ஆச்சரியமான ஒரு இடம். இமயமலை பகுதிகளில் மறைஞ்சி காணப்படுதுன்னு சொல்லி பலரால் நம்பப்படுது. பல பேர் வந்து இதை தேடி போயிருக்கிறாங்க, ஆனால் நிறைய பேர் கிடைக்கல. நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா, ஹிட்லர். ஹிட்லர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய விநாயகர் சொல்லியிருக்க பாருங்க, அந்த விநாயகர் சொல்லி தான் வந்து அவருடைய சின்னத்தில் வச்சுருந்துருக்காரு. அவருடைய சிம்பிள் ஆஃப் ஹிட்லர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்வஸ்திக்கு தான் வந்து அவர் வச்சுருந்துருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சாம்பலாவில் இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து இளமையாகவே இருக்கிறாங்க அப்படின்றத விஷயத்தை அவர் தெரிஞ்சுக்கிட்டு சாம்பலாவுக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய சீக்கிரட் தெரிஞ்சுட்டாங்கன்னு சொல்லி பல பேரை அனுப்பி விட்ருக்கிறாரு இமயமலைக்கு. போனவங்க நிறைய பேர் திரும்பவே இல்லை. என்ன காரணம்னா அங்கே போனவங்களுக்கு சரியான ஒரு ஆக்சிஜன் பத்தாமல் இருந்திருக்குது, ஏதோ ஒரு சூ சூழ்நிலையினால ரிட்டன் பழைய நிறைய பேர் ரிட்டன் வரல. இப்படி பல பேர் தேடி போயிட்டு இருக்கக்கூடிய சாம்பலா நகரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுதான் கல்கி பிறக்கக்கூடிய ஒரு இடம்.
அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா யாருக்குமே வயசே ஆகாதாம், எல்லாருமே இளமையாகவே இருப்பாங்களாம். அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள காப்பாற்றக்கூடிய சக்தி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான இதுதான். என்னன்னு சொல்லி கேட்டோம்னா, அங்கே வந்து மக்களுக்கு வந்து பசியே எடுக்காது, அவங்க எப்பவுமே இளமையாகவே இருப்பாங்க. மரணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு கிடையாது. ஒரு போட்டி பொறாமை இல்லாமல் அங்கே பணங்காசே தேவையில்ல. ஏன்னா பணங்காசு அப்படிங்கிறது சாப்பாடு நம்ம தேவைகளுக்கோசரம் இது பண்ணுறோம். அவங்களுக்கு தான் பசியே எடுக்காது, எப்பா அவங்க என்னப்பா பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஷாம்பலா நகரத்தை பற்றி நிறையா கருத்துக்கள் உலவிட்டு இருக்குது. நம்ம நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம் இனிமேல் அடுத்தடுத்த வீடியோவில்.